Welcome to Revathi fashion. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சேனல் மூலியமாக செட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த செட்டு அதை வாங்கின கஸ்டமர் வந்துட்டு நமக்கு வீடியோவாக ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே எப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எல்லாருமே வந்துட்டு நமக்கு சூப்பராக இருக்குது சிஸ்டர், ஐமோன் கலெக்ஷன் செம்ம சிஸ்டர், நாங்கள் கூட பிக்சரில் வேறு மாதிரி இருக்கும், நேரில் வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சோம். பிக்சரில் அதே மாதிரி தான் இருக்குது, நான் எங்கள் கைக்கு வந்ததும் அதே மாதிரி தான் இருக்குது சிஸ்டர், ரொம்பவே ஹாப்பி சிஸ்டர்னு சொல்லிட்டு கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு நல்ல ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thank you. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டு வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. காம்போ செட்டு தான் இது. வந்து காம்போ செட்டு. காம்போ செட்டில் நம்ம வந்து கீழே வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன் ரெக்கார்டு அனுப்பி நம்ம சேனலுக்கு வந்து மொதல் வந்து சப் லைக் பண்ணிக்கோங்க. பண்ணி வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா மெகா ஆஃபர் வந்து காத்துட்ருக்கு. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிக்சரில் இருக்க க செட்டு தான் அவங்க கைக்கு போன கலர் ஒன்றுமே மாறலை, அப்படியே இருந்துச்சு. அவங்க ரொம்பவே ஹாப்பி. ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போனாங்களா, எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டு கஸ்டமர் கஸ்டமர் வந்து எங்கே வாங்கினாங்கன்னு கேட்டாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பிக்சரை பாருங்களேன், இந்த வீடியோ பாருங்களேன், ஒரே மாதிரி இருக்கும் பாருங்களேன். யாருமே வந்து கௌரின்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாமே கோல்டுன்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து நம்ம ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். ஐமோன் கலெக்ஷன்றது செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சப் லைக் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மெகா ஆஃபர்.